தமிழக அரசியல் களத்தில் முன்னணி கட்சிகளுக்கு டஃப் கொடுக்கும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தினம் ஒரு திட்டமாக கோவை தெற்கு மாவட்டத்தில் நடைபெற்ற மருத்துவ முகாம். கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் நடத்திய மருத்துவ முகாமில் இருதய பரிசோதனை முதல் புற்றுநோய் பரிசோதனை வரை ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் பயனடைந்தனர். தமிழக அரசியல் களத்தில் வேகமெடுத்து வரும் நடிகர் விஜய் முதல் கட்டமாக கட்சி பெயரை அறிவித்த நிலையில் அடுத்த கட்டமாக உறுப்பினர் சேர்க்கையை டிஜிட்டல் வழியில் அறிமுகம் செய்தார். தற்போது தனது நிர்வாகிகளை மக்கள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்த அறிவுரை வழங்கிய நடிகர் விஜய் தமிழகம் முழுவதும் மருத்துவ முகாம்களை நடத்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். அதன்படி கோவை தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் கோவை மாவட்ட தலைவர் விக்கி, இளைஞரணி தலைவர் பாபு ஆகியோர் இலவச மருத்துவ முகாம், நூலகம், இரவு நேர பயிலகம் உள்ளிட்ட சேவைகளை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை மதுக்கரை பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் மகளிர் மருத்துவம், பொது மருத்துவம், கண் மற்றும் காது, இதய பரிசோதனை உள்ளிட்டவை மேற்கொள்ளப்பட்டன. இதில் கோவை தெற்கு பகுதியைச் சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
வணக்கம். நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்திலிருந்து எங்கள் தளபதி அவர்களோட உத்தரவின் பேரிலும் எங்களது மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்தன் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் இன்று கோவை தெற்கு மாவட்டம் கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட மதுக்கரை மார்க்கெட் பகுதியில் நமது கற்பக மருத்துவமனை மற்றும் கிளவுட் வேலியுடன் இணைந்து நமது கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக சிறப்பு மருத்துவ முகாம் வந்து இங்கே நடத்தியிருக்கோம். கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து இதில் கலந்து கொண்டு அவங்களுக்கு எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்கிறத இலவசமாக தெரிஞ்சுட்டு போயிருக்காங்க. இது ஒரு சிறப்பு மருத்துவ முகாம் அப்படின்னு சொல்லி நிறுத்திட முடியாது. ஏன்னா இது வந்து பல்வேறு வியாதிகளுக்கு, பல்வேறு உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இருக்கிற மாதிரி இப்படி ஒரு மருத்துவ முகாம் இன்றைக்கி நடந்திருக்கு. நீங்கள் பார்த்துருக்கலாம், இங்கே வந்து காது ENT மற்றும் கண் சிகிச்சை இருக்குது. அது போக வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்ப காலத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் மாதவிடாய் பிரச்சனைகள்லேருந்து மார்பக புற்றுநோயை கண்டறியும் சிகிச்சை வரைக்கும் இருக்குது. பல பெண்கள் வந்து அதை பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒரு 12 பேருக்கு மேலே கண் அறுவை சிகிச்சைக்கு வந்து இலவசமாக பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி கிளவுட் வேலி மற்றும் வந்து கற்பக மருத்துவமனை வந்து சேர்ந்து சொல்லியிருக்கிறாங்க. அது போக ஆண்களுக்கு வந்து பிளட் சுகர்லேருந்து ப்ளஸ் அவங்களோட கிட்னி சார்பான பிரச்சனைகளுக்கான மிஷினரிகளும் இங்கே இருக்குது. இங்கே ECGலேருந்து எக்கோலேருந்து அனைத்து வகையான மிஷினரிகளும் இங்கே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மினி மருத்துவமனை மாதிரி வந்து இங்கே ஒரு செட்டப் அமைச்சிருக்கிறோம். ஸோ இதே மாதிரி கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் மாதத்திற்கு ஒரு முறையாவது சிறப்பு மருத்துவ முகாம் வந்து நடத்த போகிறோம். இங்கே இருக்கிற நம்ம தொகுதி மக்கள், நமது தெற்கு மாவட்ட மக்கள் தளபதி வெற்றி கழகத்தின் பணிகளை மனதார ஏற்று இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தளபதியோட வெற்றி கழகத்தில் கிட்டத்தட்ட உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பித்து ஒரு 30 மணி நேரம் கூட முடியல. இன்னைக்கு வரைக்கும் அது இந்த நொடி வரைக்கும் 33 லட்சம் பேர் அதில் இணைஞ்சிருக்காங்க. எங்களோடது 2 கோடி வந்து எங்களோட டார்கெட்டாக இருந்துச்சு, இலக்காக இருந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரே மாதத்தில் நாங்கள் அந்த 2 கோடி இலக்கை அடைஞ்சிருவோம்னு நினைக்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் கிணத்துக்கடவு தொகுதியில் மட்டும் 13,000 பேர் தங்களை வந்து அவங்களே வந்து வாண்டடாக உறுப்பினராக இணைச்சிருக்கிறாங்க. இன்னும் பல பேருக்கு வந்து அந்த ஆப் கொஞ்சம் பிரச்சனை இருக்கனால சேர முடியாமல் இருக்கிறாங்க. மிகப்பெரிய வெற்றியை 2026 தமிழக வெற்றி கழகம் அடைய போகுது. எங்கள் தலைவர் தளபதி வந்து முதலமைச்சராக உட்கார போகிறாரு. மக்கள் இதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய நல்லதுகளை, தங்களோட அடிப்படை தேவைகளை இந்த வாழ்க்கையில் பார்க்க போகிறாங்கங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.